வணக்கம். மிளகாய் விவசாயம் பற்றி என்னோடய அனுபவ பதிவு வந்து சொல்லிடுறேன். நான் சுமார் ஒரு 5 வருடம் வந்து மிளகாய் விவசாயம் பண்ணுறேன். K1, K2, அதாவது எல்லாமே நாட்டு வெரைட்டியை சொல்கிறேன். K1, K2, கர்நாடகாவோட நாட்டு வெரைட்டி பைடின்ற ரகம், அதுபோக ஆந்திரா ஹைப்ரிட் ரகம் தேஜா என்ற ரகம். தேஜாவில் நான் ஒரு 4-5 வெரைட்டி வந்து பயிர் செஞ்சேன். இதில் எல்லாத்துலேயுமே நல்ல அனுபவம் என்ன கிடச்சதுன்னா அந்த அனுபவத்தை தான் ஷேர் பண்ணுறேன். விதை வந்து என்கிட்ட வந்து K2 என்ற ரகம் வந்து கிடைக்கும். K2 தான் என்னோடய மகசூல், என்னுடைய நிலத்துக்கு வந்து நல்ல மகசூல் வந்து கிடைத்தது. அதனால தான் K2 வந்து இப்போ இது பண்ணுறேன். உங்களுக்கு நாற்று விடுற பக்குவம் நன்றாக தெரிந்திருந்தால் கட்டாயம் இந்த K2 ரகத்தை வந்து வாங்கி நீங்கள் நாற்று விடுங்க. நாற்று விடுற பக்குவம் சரியாக தெரியலைன்னா நர்சரி ட்ரேயில், அந்த நர்சரி ட்ரேயில் தேங்காய் நாரை வச்சு அதில் வந்து ஒவ்வொரு விதையாக வச்சு அந்த விதையை செடி வளர்ந்த பிறகு அதுக்கடுத்து மினிமம் 25 நாளுக்கு மேலே மேக்ஸிமம் 45 நாளைக்குள்ளே வந்து நடவு பண்ணுங்கள். இதுக்கு நிலத்தை தயார் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிலத்தை வந்து நல்லா உழுது புழுதியாக வச்சுருக்கணும். ஏன்னா சல்லி வேர் அமைப்பு கொண்ட பயிர் தான் இந்த மிளகாய். அதனால் நிலத்தை வந்து பக்குவமாக வச்சுருந்து அதுக்கடுத்து நடவு பண்ணுங்கள். அதுவும் தண்ணீர் தேங்குற நிலமாக இருந்ததுன்னா மேட்டுப்பாத்தி, ரொம்ப மேட்டுப்பாத்தி, நல்ல மேட்டுப்பாத்தி அமைத்து மேட்டுப்பாத்தியில் நடவு பண்ணுங்க. தண்ணீர் சேராத சரளை மண், அதாவது நல்லா சரளை மண் மாதிரி இருக்குன்னா புழுதி அமைச்சு பெரிய பெரிய பாறை வந்து கட்டி அப்படி வச்சுக்கலாம். அதுதான் சிறப்பு. அடி உரமாக வந்து ஆட்டு மாட்டு சாணம் அல்லது ஆடு கெடை அமைக்கிறது ரொம்ப ரொம்ப மிக நல்லது. வேப்ப புண்ணாக்கு இருந்தால் அடி உரமாக போட்டுக்கிறது மிக மிக நல்லது. அதற்கடுத்து வந்து இதற்கு முன்னாடி இந்த நிலம், அதாவது பயிர் செய்கிறதுக்கு முன்னாடி மக்காச்சோளம் அல்லது சோளம் இந்த மாதிரி பயிர்கள் பயிர் செஞ்சுருந்தாங்கன்னா மிக சிறப்பு. அதை காட்டிலும் பலதானிய விதைப்பு விதைச்சிருந்தீங்கன்னா மிக மிக நல்லது. சரளை தண்ணீர் தேங்காத நிலத்தில் பண்ணது மிக மிக நல்லது. தண்ணீர் தேங்கினா மேட்டுப்பாத்தி தான் அமைக்கணும். மகசூல் வந்து எவ்வளோ கிடைக்கும்னா நீங்கள் பராமரிப்பு பண்ணுறதை பொறுத்து இருக்குது. ஒவ்வொரு முறையும் தண்ணீர் பாய்ச்சும் போது மீனமிலமும் அதேமாதிரி ஈயம் கரைசலும் தண்ணீரோடு சேர்ந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். கடலை புண்ணாக்கு கரைசலும் இடையில இடையில கொடுக்கறது மிக நல்லது. நோய் மேலாண்மை வந்து இலை சுருட்டு நோய் மட்டும் வரும். ஆரம்பத்திலே இலை சுருட்டு நோய் வரும்போதேவும் நீங்கள் வந்து விரிடியை வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். சூடோமோனாஸ் விரிடி மாற்றி மாற்றி அதுக்கடுத்து மீனமிலம் இடையில வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். இலை வளர்ச்சியை வந்து தூண்டும். அதனால தான் மீனமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்கிறேன். அறுவடை வந்து கரெக்டாக வந்து நடவு செஞ்சதுலேருந்து 100 நாள் கழித்து வந்து அறுவடை வந்து ஆரம்பிக்கும். 90லேருந்து 100 நாள் கழித்து அறுவடை ஆரம்பிக்கும். அறுவடை செய்ததுலேருந்து மினிமம் 5 மாதம் வந்து அறுவடை நடந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் சாத்தூர் சம்பாவுடைய K2வோட இது ஸ்பெஷலு. அறுவடை நடந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு அறுவடை முடிந்த பிறகும் களை எடுத்து உரம் செடிக்கு செடி உரம் வச்சு.